உரை மாலை எல்லாம் உடைய அடி, உரையால் உணரப்படாத அடி. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு முரண்பாடு இருப்பதை பார்க்கலாம். நாம பேசுகிற அல்லது நாம பாடுகிற புகழ் மாலையெல்லாம் அவன் திருவடியில ஏற்றுக்கொள்கிறானா. உரை மாலை எல்லாம் உடைய அடி, நாம சொல்லுகிற சொல்லெல்லாம் அவர் ஏற்றுக்குவார், அவர் திருவடிக்கு போகும்னு சொல்றார். ஆனா அதே சமயத்துல அந்த சொல் அவனை முழுசா காட்டாது. உரை மாலை எல்லாம் உடைய அடி, உரையால் உணரப்படாத அடி, வரை மாதை வாடாமை வைக்கும் அடி. அந்த உமையம்மை வாடாம பார்த்துக்கிறாராம் அவர், உமையம்மைய வாடாம பார்த்துக்கிறாராம். வரை மாதை வாடாமை வைக்கும் அடி. அது எப்படிப்பட்டது? மந்திரமும் தந்திரமும் ஆய அடி, பொன்னடி மணியடி மாண்பாமடி மருந்தாய் பிணிதீர்க்க வல்ல அடி, தன் கெடில நாடன் அடி என்று அந்த திருவடியின் பெருமையை 10 பாட்டிலையும் அழகழகா அழகழகா கொடுத்திருக்கிறார். எனவே சொல்லை உடைய அடி, ஆனால் சொல்லால் உணர முடியாத அடி. என்ன ஒரு அழகு பாருங்க. அப்ப சொல்லுவங்களாம் எப்படி சொல்லியிருக்கிறாங்க? பதிஞானத்தினால் சொல்லுபவர்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிற திருவடி என்னதான் நீங்க சொல்லி இருந்தாலும் அந்த வார்த்தை அவனை முழுமையாக காட்டாது. ஏன்னா தடத்த இலக்கணத்தை தான் சொல்லால காட்ட முடியும், அவன் சொரூப இலக்கத்தை சொல்லுல காட்ட இயலாது. எனவே சொல்லால் சொல்ல முடியாத திருவடி. எனவே உரை மாலை எல்லாம் உடைய அடி, உரையால் உணரப்படாத அடி அப்படின்னு அந்த திருவடி திருத்தாண்டகத்துல மிக அழகா கொடுத்திருக்கிறார்.